இந்த மாதிரி வந்து சென்சார் போர்டில் வந்து படம் பார்த்துட்டாங்க, யூஏ தரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அவங்க சொன்ன கட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். அப்படி இருக்கும்போது நீதிபதி இன்னைக்கு வந்து ஒரு நீதிபதி விசாரணை பண்ணி யூஏ கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து மேல்முறையீடுக்கு போகிறோம்னு இப்போ பெஞ்சுக்கு போயிருக்காங்க. பெஞ்சில் உள்ள நீதிபதி 2 பேர் விசாரிச்சுட்டு அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு நமக்கு தெரியாது.
சரி, இப்போ ஒருவேளை அந்த காட்சிகளை நீக்கிட்டா வந்து சென்சார் குடுத்துருவாங்களா சார்? இப்ப அந்த அவங்க சொல்ற மாரி அந்த ராணுவ என்ஓசி வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஒருவேள அத வந்து படக்குழு ட்ரை பண்ணலாமே சார். நீங்க அப்பீல் போறதுக்கு பதிலா நீங்க அத சரி அப்படி சரி பண்ணலாமே சார்.
கேட்பாங்க, இந்த காட்சிகளை நீக்கிட்டா நீங்க சென்சார் சர்டிபிகேட் கொடுத்துருவீங்களான்னு கேட்பாங்க. இல்லைன்னா இந்த காட்சிகளை நீக்கிடுவாங்க, நீங்க சென்சார் சர்டிபிகேட் கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க.
இல்ல, சென்சார் போர்டு வந்து இப்ப ஜனநாயகன்ல வந்து இவ்ளோ டீப்பா பாக்குற சென்சார் போர்டு வந்து இப்ப இளையராஜாவோட பாடல்கள வந்து எல்லா படத்துலயும் பயன்படுத்துறாங்க. அதுக்கு இளையராஜா தான் வந்து கேஸ் போடுறாரே தவிர, சென்சார் எதுவுமே சொல்றது இல்ல சார். எல்லாருக்கும் பொதுவா இருக்காங்கன்னா நம்ம எப்படி சார் அத எடுத்துக்க முடியும்?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இந்த இராணுவ அடையாளங்கள்னு சொல்கிறாங்க, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுன்னு சொல்கிறாங்க, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மதத்தை புண்படுத்துகிற மாதிரி மத ரீதியாக புண்படுத்தக்கூடிய கருத்துக்கள் இதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மூணுமே வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. பராசக்தியோட சென்சார் சர்டிஃபிகேட் இப்போ தான் வந்திருக்கு. பகல் 12 மணிக்கு தான் அதோட சென்சார் சர்டிஃபிகேட் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு போய் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்சார் இதே காலகட்டத்தில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு, அவங்களுக்கும் ஏகப்பட்ட கட்சி கொடுத்துருக்காங்க. சுதா கோங்கரா அந்த இயக்குனர் அவங்களே பார்த்தீங்கன்னா வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போயிருக்காங்க. பயங்கரமா கிட்டத்தட்ட 10-15 நாளா வந்து தூங்காம கொள்ளாம ஆசைப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா நான் நேரா பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லா தேட்டர்ஸ்லயும் சென்னையில பாத்தீங்கன்னா வினைல் கட்டிட்டாங்க, பேனர் ஏத்திட்டாங்க, போஸ்டர் ஒட்டிட்டாங்க. அவங்கவுங்க தனியா ரசிகர் மன்றம் வந்து தனியா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பட ரிலீஸை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப படமே வரல அப்படின்னும் போது ரொம்ப பெரியதளவுல வந்து விஜயோட ரசிகர்கள் மனதளவுல பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு பாலாஜி பிரபு சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பொங்கல் ஜனநாயகன் பொங்கலா இருக்குமா இல்லையா சார்? ஏன்னா பல விஷயங்கள் அந்த திரைப்படத்தை சுத்தி போயிட்டுருக்கு. கோர்ட்லயும் வந்து கேசஸ் போயிட்டுருக்கு. என்ன சார் நடக்குது?
கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் அவசர வழக்காக கொண்டு வந்தாங்க. நீதிபதி ஆஷா அவங்களுடைய முன்னிலையில் அந்த வழக்கு வந்துச்சு. தயாரிப்பு நிறுவனம் சார்பாக பார்த்தீங்கன்னா சதீஷ் பராசுரன் அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய லாயர், லீடிங் லாயர், அவர் தான் ஆஜராக இருந்தார். அவர் சில விஷயங்களை முன்னிறுத்தி சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து சென்சார் போர்டில் வந்து படம் பார்த்துட்டாங்க, யூஏ தரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அவங்க சொன்ன கட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு சர்டிஃபிகேட் வராமே இருக்குது, எங்களுக்கு உடனே சர்டிஃபிகேட் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்தாரார், அதாவது எதிர் தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்கள் வந்து படத்தை பார்த்துட்டு ஓகேன்னு தான் சொன்னோம். ஒரு ஆஃபீஸர் 4 மெம்பர்ஸ் பார்த்தாங்க. அதில் வந்து ஆஃபீஸரும் 3 மெம்பர்ஸும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மெம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறார், எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அவருடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை குழு, அதாவது வந்து சென்ட்ரல் இது தணிக்கை குழு இது பார்த்தீங்களா, மத்திய அரசு கிட்ட இருக்கிற முக்கியமான ஆஃபீஸர், இந்தியாவுக்கு இருக்கிற முதன்மை ஆஃபீஸர்கிட்ட வந்து புகாரை அனுப்பிச்சிட்டாரு, அதனால கொடுக்க முடியல, இது ரிவைசிங் கமிட்டியில் பார்த்து தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு தரப்பு வக்கீல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ 5 பேர் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா 3 மெம்பர்ஸ் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, தலைவரும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, ஒருத்தர் மட்டும்தான் முடியாதுன்றாரு. ஸோ மெஜாரிட்டி பீப்புள் வந்து ஓகேன்னு சொன்னதுனால மெஜாரிட்டியை தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும், மைனாரிட்டியை கன்சிடர் பண்ணக்கூடாது, அதனால உடனே வந்து சர்டிஃபிகேட் வழங்கணும் அப்படின்னு ஒரு வாதமும், ஒரு தணிக்கை குழுவில் இருக்கிற ஒரு மெம்பரே பார்த்தீங்கன்னா இந்த புகாரை அளிக்க முடியாது, தணிக்கை குழுவில் சம்பந்தப்படாத ஒருத்தர் தான் அந்த புகாரை அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாதத்தை வச்சிருந்தாரு.
ம். ம்.
2 வாதத்தையும் நீதிபதி கேட்டு தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு இன்னைக்கு காலையில வந்து ஒத்தி வச்சாங்க. இன்னைக்கு காலையில 10:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா வந்து தீர்ப்பை வாசிச்சுட்டாங்க.
ம்.
அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடுகிறேன் அப்படின்னு வந்து ஆர்டரை பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஆர்டர் வந்ததுக்கப்புறம் விஜயுடைய ரசிகர்கள், விஜயுடைய தரப்பினர், இந்த தயாரிப்பு நிறுவனம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அது கொஞ்ச நேரம் கூட நீடிக்கலை. அங்கே அந்த கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் மேல்முறையீடுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேல்முறையீடு அப்படின்னா நம்ம மெட்ராஸ் நீதிமன்றத்திலே பார்த்தீங்கன்னா பெஞ்சுக்கு போகிறாங்க.
ம்.
பெஞ்ச் அப்படின்னா என்னன்னா 2 நீதிபதிகள் இருப்பாங்க இந்த பெஞ்சில். 2 நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிப்பாங்க. இந்த 2 நீதிபதியில ஒரு நீதிபதி பார்த்தீங்கன்னா இது மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய உச்ச நீதிபதி, அதாவது தலைமை நீதிபதியா இருக்காரு, அவரும் இருப்பார்.
ம். ம்.
ஸோ இந்த விசாரணை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 3:30 மணிக்கு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறதா சொல்லிட்டாங்க. 3:30 மணிக்கு இந்த வழக்கு வந்து அவங்க முன்னாடி அவசர வழக்கா வருது.
ம்.
மறுபடியும் என்ன நடந்தது, அதாவது வந்து இந்த ஆஷா நீதிபதி அவங்க வழங்கின தீர்ப்பு அது எப்படி விசாரணை பண்ணாங்க, எதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பை கொடுத்தாங்கிறத விசாரணை பண்ணிட்டு அந்த தீர்ப்பை இன்னைக்கே வழங்கினாலும் வழங்கலாம், இல்லைன்னா வேறொரு தேதிக்கு ஒத்தி வைத்தாலும் ஒத்தி வைக்கலாம்.
ம். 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 ம்.
இன்னைக்கு ஒரு வேளை வந்து தீர்ப்பை வழங்கிட்டா அந்த தீர்ப்பு வந்து மறுபடியும் வந்து ஆஷா நீதிபதி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட்டை வழங்கிருங்கன்னு சொன்னார்னா கூட சென்சார் போர்டு வந்து மேல்முறையீடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உச்சநீதிமன்றம்.
ஏன்னா வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த தீர்ப்பு ஆஷா நீதிபதி கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பு ஓகே அப்படின்னு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கறதா ஒத்துக்கிட்டு நீ கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்துடும்.
ம். ம். ம்.
ஆனா அவங்க தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு போயிட்டாங்கன்னும் போது அவங்க வந்து ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்குள்ள இருக்குன்னு நல்லாவே தெரிய வருது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க மேல்முறையீடுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்கிறது நல்லாவே தெரியுது.
ம்.
அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டா எப்ப என்னன்னே தெரியாது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம இந்த பெஞ்சினுடைய தீர்ப்பை ஒத்துக்கிட்டு அதாவது யூஏ சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா ஒத்துக்கிட்டு அவங்க சரின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா திங்கக்கிழமை நடக்கும். திங்கக்கிழமை நடந்துச்சுன்னா புதன்கிழமை பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
என்ன சார் பிரச்சனை? சென்சார் போர்டு ஏன் சார் இப்போ தர மறுக்கிறாங்க? என்ன சார் பிரச்சனை அதுல?
நான் தான் சொன்னேனே, அதாவது வந்து ஒரு ஆஃபீஸர் பார்ப்பாங்க வழக்கமா, 4 மெம்பர்ஸ் பார்ப்பாங்க, மொத்தம் 5 பேர் பார்ப்பாங்க. 5 பேர்ல 3 மெம்பர்ஸ் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க, ஆஃபீஸரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஒரு மெம்பர் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அவர் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, ராணுவத்துல பயன்படுத்துவாங்கல்ல அந்த சிம்பிள்லாம் வந்து இந்த படத்துல பயன்படுத்தியிருக்காங்க, அதுக்கெல்லாம் வந்து முறையா வந்து ஹோம் செக்ரட்டரிட்ட வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கணும், அந்த பர்மிஷன் அவங்க வாங்கல, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும், அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணல, அதனால அது அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து வாங்கி கொடுக்காத வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறார் ஒரு மெம்பர். அதனாலதான் இந்த பிரச்சனை இப்படி நடந்துட்டு இருக்கு.
இல்ல, அந்த ஒரு மெம்பருக்காக வந்து ஒரு ஒட்டுமொத்த திரைப்படத்தையுமே நிறுத்தி வைக்கிறது அப்படின்றது வந்து நியாயமா இருக்கா சார்?
இல்ல, ஒரு மெம்பருக்காண்டி ஒட்டுமொத்த திரைப்படத்தை நிறுத்தி வைக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க வந்து இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மத்திய அரசால் நியமிக்கப்பட்டவர்கள். இந்த சென்சார் போர்டு ஆபீசர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப கௌரவமான போஸ்ட்ல உள்ளவங்க. பல தரப்பினர் இதுல இருப்பாங்க. இதுல வந்து எல்லா தரப்பினரும் உறுப்பினரா இருப்பாங்க. எல்லா துறையில உள்ளவங்களும் உறுப்பினராக இருப்பாங்க. ஒரு வக்கீல் இருப்பாங்க, ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு இன்ஜினியர் இருப்பாங்க, இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்துக்காண்டி போராடுற ஒரு சமூக போராளி இருப்பார், எல்லாருமே இருப்பாங்க. அப்படின்னும் போது ஒருத்தர் வந்து அவருடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் போது அந்த எதிர்ப்பை வந்து அதாவது வந்து வாய்மொழியா தெரிவிச்சுட்டு கடந்து போயிட்டா பரவாயில்ல, அவர் வந்து எழுத்து பூர்வமா வந்து ரீஜனல் சென்சார் ஆஃபீஸருக்கு டெல்லிக்கு அனுப்பும் போது அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர் வந்து எதிர்க்கிறாருன்னு தான் அர்த்தம். அவருடைய எதிர்ப்புக்கு பதில் சொல்லாம இந்த சர்டிபிகேட்டை வழங்க முடியாது. அதனால வந்து இவர் ரிவைசிங் கமிட்டிக்கு பார்க்கறதுக்கு சொல்லியிருக்காங்க. ரிவைசிங் கமிட்டி என்ன அப்படின்னா, இங்க பார்த்தாங்கல்ல 5 பேர், இவங்க யாருமே வந்து ரிவைசிங் கமிட்டியில பார்க்க மாட்டாங்க. ரிவைசிங் கமிட்டியில புதுசா வந்து ஒரு 10 பேர் பார்ப்பாங்க. அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவு என்னவா வேணா இருக்கலாம். அது ஏ சர்டிஃபிகேட்டா இருக்கலாம், யூ சர்டிஃபிகேட்டா இருக்கலாம், யூஏவா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அவங்க கொடுக்குற சர்டிஃபிகேட்டை தான் நம்ம வாங்கிக்கணும். அப்படிதான் இன்னைக்கு சூழ்நிலை இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா 5ஆம் தேதி திங்கக்கிழமை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது 6ஆம் தேதி வந்து கோர்ட்டுக்கு வந்தாங்க. கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சென்சார்ல இருந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீதிபதி இன்னைக்கு வந்து ஒரு நீதிபதி விசாரணை பண்ணி யூஏ கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்து இல்ல இல்ல நாங்க வந்து மேல்முறையீட்டுக்கு போறோம்னு இப்ப பெஞ்சுக்கு போயிருக்காங்க. பெஞ்சில் உள்ள நீதிபதி 2 பேர் விசாரிச்சுட்டு அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு நமக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதாவது வந்து இப்ப வரப்போற தீர்ப்பு விஜய்க்கு தயாரிப்பாளருக்கு சாதகமான தீர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அது வந்து மறுபடியும் மேல்முறையீடுக்கு போகக்கூடாது. அதை அரசாங்க வக்கீல் வந்து சென்சார் போர்டு சார்பாக மேல்முறையீட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார்னா சிக்கல் தான். போகலைன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. சனி ஞாயிறு லீவு.
புதன்கிழமை படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே தயார் நிலையில தான் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறது இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல தான் தெரியும்.
சரி, இப்போ ஒருவேள அந்த காட்சிகள நீக்கிட்டா வந்து சென்சார் குடுத்துருவாங்களா சார்? இப்ப அந்த அவங்க சொல்ற மாரி அந்த ராணுவ என்ஓசி வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. ஒருவேள அத வந்து படக்குழு ட்ரை பண்ணலாமே சார். நீங்க அப்பீல் போறதுக்கு பதிலா நீங்க அத சரி அப்படி சரி பண்ணலாமே சார் பிரச்சனைய.
நிச்சயமா கரெக்டு, நீங்க சொல்றது கரெக்டு. அந்த காட்சிகளை நீக்கிட்டா நீங்க சென்சார் கொடுத்துருவீங்களா அப்படிங்கிற வாதங்கள் இப்ப இந்த பெஞ்சில் இருக்கலாம்.
ம். ம்.
அப்ப இந்த வாதங்கள்லாம் வந்து அவங்க முன் வைப்பாங்க.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து நீதிபதி ஒத்துக்கிட்டு கேட்பாங்க, இந்த காட்சிகளை நீக்கிட்டா நீங்க சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருவீங்களான்னு கேட்பாங்க. இல்லைன்னா இந்த காட்சிகளை நீக்கிடுவாங்க, நீங்க சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா கூட இன்னைக்கு தீர்ப்புங்கிறது மாலை 5 மணிக்குள்ள வந்தா கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல 5 மணியோட மூடிடுவாங்க.
ம். ம்.
சனி ஞாயிறு லீவா போயிடுச்சு. இந்த காட்சிகளை இவங்க 2 நாள்ல நீக்கிட்டு போய் வந்து திங்கக்கிழமை கொடுத்து, திங்கக்கிழமையே பார்த்தீங்கன்னா அவங்க சென்சார் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ம். ம்.
இது வந்து முடியுமா முடியாதான்னா முடியும்.
ம். ம்.
ஆனா அதுல வேணும்ட்டு அவங்க தாமதப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு ஈகோ பிரச்சனையா தான் நான் பாக்குறேன். ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனை, அது வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கு, கோர்ட் வரைக்கும் வந்துருச்சு.
ம். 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 ஆனா நம்ப அப்படி எடுத்துக்க முடியுமா சார்? வெறும் ஒரு ஈகோ படத்துல உண்மையிலேயே வந்து உண்மைக்கு மாறான சில விஷயங்களோ, இல்ல நீங்க மதம் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறதால வந்து செய்திகள் வருது சார். அந்த மாரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? இது மட்டும் தான் ரீசனா சார்?
இப்போதைக்கு வெளிப்படையா சொல்லப்படும் காரணங்கள் இதுவாக தான் இருக்கு.
ம்.
இது இல்லாம வந்து வேறு சில காரணங்களும் பேசப்படுது.
ம். ம்.
மதத்தை புண்படுத்துற மாதிரி சில காட்சிகள் வசனங்கள் இந்த படத்துல இருக்கு, அதுக்கு தான் வந்து அந்த ஆபீசர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ராணுவ அடையாளங்களை பயன்படுத்திருக்கிறதுனால தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறா சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், எங்க வீட்டு பிள்ளை பாட்டு இருக்குல்ல, எம்ஜிஆர் பாட்டு, அந்த பாட்டை வந்து இந்த படத்துல விஜய் வந்து முணுமுணுக்கிறாரு.
ம்.
அந்த சாட்டை வந்து எம்ஜிஆர் போட்டோ இருக்கு, எம்ஜிஆர் திரும்பி பார்க்கும்போது எம்ஜிஆர் அந்த சாட்டையை கொடுக்குறாரு விஜய் கையில, அதை வாங்கி இவர் வந்து அந்த சாட்டையை பயன்படுத்துறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு.
ம். ம். ம்.
அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. அதாவது வந்து யார் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அந்த தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து சரியான வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கப்படலைன்னு இந்த சென்சார் போர்டு சொல்றதா சொல்றாங்க.
ம்.
எது எப்படியோ உண்மையா என்ன காரணங்கிறது இது வரைக்கும் தெளிவா தெரியலன்னா கூட இந்த படத்தை பார்த்து ஒரு இராணுவ அடையாளங்கள் இருக்கிறதுனால ஒரு மெம்பர் வந்து அதோட வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு வந்து ஒரு கால் தர்க்கமா நிக்கிறதுனாலதான் அந்த பிரச்சனை.
இல்ல சென்சார் போர்டுக்கு அந்த அதிகாரம் இருக்கா சார்? இப்ப நீங்க வேற புரொடக்ஷன் கிட்ட இருந்து என்ஓசி வாங்கணும் அப்படின்றது அது அந்த புரொடக்ஷனுக்கும் அந்த புரொடக்ஷனுக்கும் உள்ள பிரச்சனை தானே சார்? இதுல சென்சார் போர்டு தலையிட முடியுமா?
ஒரு காலத்துல வந்து இதெல்லாம் பெருசா கேட்காம சென்சார் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாம் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இப்போ வந்து எல்லாருமே எல்லா காரணங்களுக்கும் கோர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கோர்ட்டுக்கு இந்த மாதிரி வந்து இந்த எங்க வீட்டு பிள்ளையுடைய பாட்டே ஒரு உதாரணமா எடுத்துக்கங்களேன்.
ம்.
அது வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் பெறாமல், அது சென்சாருக்கு கொடுக்காமல் இவங்க சென்சார் சர்டிபிகேட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து யாராவது வந்து வழக்கா தொடுத்தாங்கன்னா, இல்லைன்னா அந்த தயாரிப்பு நிறுவனம் வழக்கா தொடுத்தாங்கன்னா கோர்ட்டுக்கு வரும்போது சென்சார் போர்டு ஆபீசர்ஸே இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாமே பார்த்துருக்கணும்ல, நீங்க எப்படி வந்து அவங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்காம நீங்க எப்படி சென்சார் சர்டிபிகேட் கொடுத்தீங்க, இதை கூட நீங்க கவனிக்கலையான்னு அவங்க மேல கேள்வி திரும்பும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் கொடுக்கணும்னு எல்லாருமே இப்ப நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தி மாதிரி இல்லை, இப்ப சட்டங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிருச்சு, எல்லாமே வந்து புரிதலோட இருக்காங்க. அதனால இது இப்ப இந்த காலத்துல நடக்கிறது கஷ்டம்.
இல்ல, சென்சார் போர்டு வந்து இப்ப ஜனநாயகன்ல வந்து இவ்வளோ டீப்பா பாக்குற சென்சார் போர்டு வந்து இப்ப இளையராஜாவோட பாடல்களை வந்து எல்லா பாடத்துலயும் பயன்படுத்துறாங்க. அதுக்கு இளையராஜா தான் வந்து கேஸ் போடுறாரு தவிர சென்சார் எதுவுமே சொல்றது இல்லை சார். அப்படி இருக்கும்போது அவங்க பொதுவா வந்து எப்படி சொல்றது, எல்லாருக்கும் பொதுவா இருக்காங்க, நம்ம எப்படி சார் அதை எடுத்துக்க முடியும்?
இல்லை, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இந்த ராணுவ அடையாளங்கள்னு சொல்றாங்க, இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டுன்னு சொல்றாங்க, இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா மதத்தை புண்படுத்துற மாதிரி மத ரீதியா புண்படுத்தக்கூடிய கருத்துக்கள் இதுல இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மூணுமே வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வலம் வந்துகிட்டு இருக்கு. இதுல சென்சார் போர்டு என்ன சொல்றாங்கன்னா, ராணுவ அடையாளங்களை பயன்படுத்துறதுனாலதான் இதுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்க முடியாம இருக்குன்னு அவங்க காரணங்கள் சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து சரியான காரணமா இருக்கும். மற்றதெல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால உள்ள யூகங்களா தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரியான காரணம் எது அப்படின்னு நமக்கு தெரியாட்ட கூட இதுதான் காரணம்னு சென்சார் போர்டு சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த ராணுவ அடையாளங்களை வந்து பயன்படுத்தி வெளியிடக்கூடாதுன்னா கூடாதுதான், அது வந்து சட்டப்படி தப்பு தான். அங்க வந்து நீங்க வந்து ஹோம் செக்ரட்டரிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க பர்மிஷன் வாங்கியிருக்கணும். அது மத்திய அரசினுடைய நிறுவனமா இருக்கு, மத்திய அரசினுடைய மினிஸ்ட்ரியா இருக்கு. ஸோ அது அந்த அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கலைன்னா கொடுக்க மாட்டோம்னு சொன்னா நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க தான். ஏன்னா இது அரசாங்கம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கு. இல்ல இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு கடந்தும் போயிருக்கலாம். ஆனா ஏன் கடந்து போல, என்ன இங்க பிரச்சனையாச்சு, எதனால கொடுக்கப்படாம இவ்வளவு தூரம் இழுபறியா இருக்கு அப்படிங்கிறது சரியா தெரியல. அதாவது பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து 4 பேர் பார்க்கறது மெம்பர்ஸ், ஒரு தலைவர் பார்ப்பாரு. யாராவது ஒருத்தருக்கு வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அவங்க கருத்தை வந்து பதிவிடுவாங்க, எழுதுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதையும் மீறி என்ன சார் நீங்க இந்த மாதிரி அப்ஜெக்ட் பண்றீங்க, கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன செய்வார்னா, சரி உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவார். அதாவது அதை கடுமையா எதிர்க்க மாட்டார். அப்படி இருக்கும்போது கொடுத்துருவாங்க. ஆனா இங்க என்னன்னா இவர் கடுமையா எதிர்க்கிற மாதிரி தெரியுது. இவர் வந்து எழுத்துப்பூர்வமா வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலை சென்சார் போர்டுக்கும் இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது.
இது வந்து உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
சென்சார் போர்டு வந்து இந்த படத்துக்கு உள்நோக்கத்தோட செயல்படுறதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் காரணம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சென்சார் போர்டுங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி, அது மத்திய அரசு நிறுவனம் தான், இருந்தாலும் அட்டானமஸ் பாடி, தன்னிச்சையா செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கும் இந்த ஜனநாயகனுக்கும் என்ன பஞ்சாயத்து? இப்ப நீங்க இது வந்து ஒரு கேள்வியா கேட்கறீங்க. இப்ப இதே இடத்துல நான் சொல்றேன், பராசக்தியோட சென்சார் சர்டிஃபிகேட் இப்பதான் வந்திருக்கு. பகல் 12 மணிக்கு தான் அதோட சென்சார் சர்டிஃபிகேட் அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு போய் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்சார் இதே காலகட்டத்தில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கு, அவங்களுக்கும் ஏகப்பட்ட கட்ஸ் கொடுத்துருக்காங்க. சுதா கோங்கரா அந்த இயக்குனர் அவங்களே பார்த்தீங்கன்னா வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போயிருக்காங்க.
அங்கேயும் சில கட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கட்ஸை வந்து வேற வழி இல்லாம சுதா கொங்கரா ஒத்துக்கிட்டு தான் இப்போ வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ம், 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 ம்.
ஸோ இது எல்லாமே ஒரு காலதாமதம் இந்த ரெண்டு படத்துக்குமே இருக்கு. இப்போ ஒரு படத்துக்கு மட்டும்தான் இருந்திருக்கு.
ம், ம்.
சுதா கொங்கராவோட படத்துக்கு பராசக்திக்கு பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க ஏதாவது சொல்லலாம், ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குன்னு.
ம்.
இது எப்படின்னா, இது வந்து நீக்கிட்டு பண்ணலாமா அப்படின்னா அது முதல்ல பேசியிருக்கணும். இவங்க வந்து நீக்கிட்டு பண்ணா நீங்க கொடுத்துருவீங்களான்னு கேட்டிருக்கணும்.
ம், ம்.
ஆனா ஒரு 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 படத்தை வந்து அதாவது வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு அனுப்பி சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு பரிந்துரை பண்ணதுக்கு அப்புறம், சிபாரிசு பண்ணதுக்கு அப்புறம் இங்கே இவங்க பண்ண முடியாது.
ம். ம், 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 ம்.
இது பல பிரச்சனைகள் இருக்கு.
ம், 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 ம்.
இதெல்லாமே சட்ட பிரச்சனைகள் தான். ஒருவேளை சிபாரிசு பண்ணதுக்கு அப்புறம் இங்கேயே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா ஏன் அப்ப சிபாரிசு பண்ணீங்க, அப்ப சிபாரிசு பண்ண அந்த குழு பார்த்துச்சா, இந்த மாதிரி பல கேள்விகள் வரும்.
ம், ம், ம். ம்.
ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சர்ச்சை எழுந்துச்சுன்னா இதுக்கு இவங்க எல்லாருமே பதில் சொல்ல வேண்டி வரும்.
ம். ம்.
சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்குறவங்க எல்லாருமே பதில் சொல்ல வேண்டி வரும்.
ம், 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 ம்.
ஸோ பல சிக்கல்கள் இருக்கு இதுல.
இல்ல உள்நோக்கம் அப்படின்னு நான் எதை சொல்றேன்னா, இப்போ காஷ்மீரி ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்துச்சு, கேரளா ஸ்டோரிஸ் அப்படின்ற திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்துல வந்து எந்த மாதிரியான காட்சிகள் சித்தரிக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். இப்ப சென்சார் அதிகாரிகள் அதுக்கு வந்து ஃப்ரீயா சர்டிபிகேட் வந்து எந்த இஷ்யூஸும் இல்லாம கொடுக்கப்படும் போது இந்த திரைப்படத்துக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள்? அதனால தான் நான் அந்த கேட்ட உள்நோக்கத்தோட செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நான் கேட்கிறேன் சார்.
தம்பி, பலவித பிரச்சனைகள் பல நேரங்களில் வந்திருக்கு.
ம், ம்.
குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம், ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பத்தி ஒரு கதை.
ம், ம். ம்.
அதை வந்து RK Selvamani வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. 91லயே அந்த படத்தை ரெடி பண்ணிட்டாரு.
ம், ம்.
அந்த காலகட்டங்களில் ராஜீவ்காந்தியோட கொலை வழக்கு வந்து விசாரணையில இருந்துச்சு, விசாரிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க எல்லாருமே.
ம். ம், ம்.
ஸோ அந்த படம் வந்து அன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 17-18 வருஷம் கழிச்சு 2008லயோ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு.
ம், ம்.
ஸோ எவ்வளோ காலதாமத்துக்கு வெயிட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ம், ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேன் கூடுன்னு ஒரு படம், நான் சொல்றது உண்மையான தகவல் தான்.
ம், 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 ம். ம், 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 ம்.
இகோர்னு ஒரு டைரக்டர் கலாப காதல்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஆர்யாவோட படம்.
ம், ஆர்யா.
அந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா தேன்கூடுன்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படம் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். அந்த அந்த படம் எடுக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்த இலங்கை ஈழத்தமிழர் போர் வந்து பெருசாக வந்து இலங்கையில நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து அந்த படத்துக்கு வந்து சென்சார் மறுக்கப்பட்டது.
ம்.
அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரிலீஸ் ஆகல, ஆனால் உலக நாடுகளில் எல்லா இடத்துலையுமே ரிலீஸ் ஆயிருச்சு.
ம், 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 ம்.
ஸோ இப்படி வந்து இந்த சென்சார் எதன் அடிப்படையில் கொடுக்கப்படுது அப்படின்னா அதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அவங்க வந்து புக்கே இருக்கு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை இதை நீங்க பின்பற்றணும் அப்படின்னு வந்து ஒரு ரூல்ஸே இருக்கு. அந்த ரூல்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணாதான் வந்து சென்சார் கொடுப்பாங்க.
ம்.
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என்னுடைய தம்பி தயாரித்த ஒரு படம் தோட்டாங்கிற படம், ஜீவன் பிரியாமணி 2 பேர் நடிச்சாங்க.
ம், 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 ம்.
அதுல வந்து ஒரு தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மோப்ப நாய் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து புடிச்சிட்டு போற மாதிரி ரெண்டு போலீஸ், ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி 2 பேர் பிடிச்சிட்டு போற மாதிரி பேக்ரவுண்ட்ல இருக்கும்.
ம். ம், ம்.
ரொம்ப தூரத்துல வந்து அந்த மோப்ப நாய் பிடிச்சிட்டு போவாங்க. நீங்க உத்து பார்த்தாதான் தெரியும்.
ஓகே.
அது சும்மா ஒரு அட்மாஸ்பியருக்காண்டி யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ம். ம், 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 ம்.
அதை வந்து பெருசா பொருட்படுத்தவே இல்லை. சென்சாருக்கு அப்ளை பண்ணோம். சென்சார் போர்டு வந்து அதை நோட் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி 2 மோப்ப நாய் வந்து பிடிச்சிட்டு போறாங்க போலீஸ் நாய், அதுக்கு நீங்க வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டுல இருந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டாங்க.
ம். ம், ம்.
நாங்க வாங்கல, இதுதான் உண்மை. ஏன்னா வந்து அது அவ்வளோ பெருசா இருக்குமா அப்படின்னு நினைக்கல. ஏன்னா நாயை பயன்படுத்தி நாயை வச்சு மையப்படுத்தி காட்சியெல்லாம் கிடையாது.
ம், ம்.
சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நாய் போய் வந்து ஒரு பால் பாக்கெட்டை எடுத்துட்டு வரும், ஒரு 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 பொம்பளைக்கு ஆபத்துனா காப்பாற்று போகும்.
ம். ம், ம், ம்.
நிறைய ராமநாராயணன் படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி காட்சிகள்லாம் எதுவுமே இல்லை. சாதாரணமா பின்னணியில ரொம்ப தூரத்துல இது தெரியுது.
ம், ம்.
இதுக்கு வாங்கிட்டு வந்தாதான் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. வாங்கிட்டு போய் அந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பர்மிஷனை கொடுத்தாங்க.
ம், ம்.
ஸோ இப்படி வந்து பல நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில நிபந்தனைகள் அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க, அவங்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தளர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம், ம்.
இப்போ அது தளர்த்த முடியாதுன்னு சொன்னா நம்ம அவங்க போராட முடியாது.
ம், ம், ம்.
தளர்த்துனா ஓகே, தளர்த்த முடியாது அப்படின்னு ஒரு சிலர் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா 5 பேர் வந்து ரொம்ப கலகலன்னு இருக்கிற ஆளா இருந்தா ஆறாவது ஆள் வந்து ஒரு மௌனியா எதை பத்தியும் கவலைப்படாத ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும்னு ஒரு ஆள் இருப்பாரு.
ம். ம், ம்.
டிராபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல.
ம், ம். ம், ம், ம்.
அவர் இறந்து போயிட்டாரு சமீபத்துல.
திரைப்படமா இருக்கு.
அவரெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க நீங்க ஹோர்டிங்ஸ் வச்சிருந்தாலோ இல்லை ஏதாவது விதிமீறல்கள் இருந்தாலோ அதை பார்ப்பாரு, போட்டோ எடுப்பாரு, வீடியோ எடுப்பாரு, அதை வந்து புகார் கொடுப்பாரு.
ம். ம், ம்.
இதுதான் அவருக்கு வேலை.
ம்.
அதாவது எங்க சாக்கடை தோண்டி கிடந்துச்சுனாலோ பள்ளம் தோண்டி கிடந்துச்சுனாலோ உடனே அதை போட்டோ எடுப்பாரு, வீடியோ எடுப்பாரு, போய் கமிஷனர் ஆஃபீஸ்ல கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு.
ம். ம், ம்.
ஸோ இது வந்து ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க. அப்படி ஒரு சிலர்கிட்ட இது மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதாவது அவங்க நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க வந்து விதிமுறைக்கு உட்பட்டு இது இல்லை அப்படிங்கிறாங்க.
ஏற்பட் ம்.
நீங்க என்ன செய்வீங்க?
சார், இப்ப படம் வந்து 9ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ரிலீஸ் ஆகல. நீங்க புரொடக்ஷன் சைட்ல இருந்து பார்க்கும்போது எவ்வளோ லாஸ் ஏற்பட்டிருக்கும் இந்த இந்த ஒரு நாள் டிலே அப்படின்றதுனால?
இப்ப லாஸ் அப்படிங்கிறதை விட்டுட்டு நம்ம அந்த படம் வந்து 500 கோடி ரூபாய்க்கு தயாரிச்சிருக்கதா அந்த தயாரிப்பு நிறுவனம் சொல்றாங்க. அந்த தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய பட்ஜெட் படமா இருந்தா கூட அவங்களுக்கு இது ஒரு பெரிய பணம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
ம், ம். ம். ம்.
அது வந்து பல மடங்கு செல்வந்தர்கள் அந்த தயாரிப்பாளர்னு சொல்றாங்க. அவங்க ஒரு கன்னட தயாரிப்பாளர்.
ம், ம், ம்.
இது ஒரு பக்கம். இப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படத்தை வந்து பெரிய விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க.
ம்.
107 கோடி ரூபா பணம் கொடுத்து இந்த படத்தை வந்து விநியோகஸ்தர்கள் வாங்கியிருக்காங்க.
ம்.
இங்க பிரிச்சு பிரிச்சு தமிழ்நாட்டுக்கு வாங்கியிருக்காங்க. இப்ப இந்த குறித்த தேதியில இந்த படம் வருங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா, எல்லா பக்கமும் தியேட்டர்ல இருந்து எல்லாமே கமிட் பண்ணி வச்சிருந்தாங்க. தியேட்டர் அட்வான்ஸ் வாங்குவாங்க. அந்த விநியோகஸ்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன சின்ன சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்குவாங்க.
ம், ம், ம்.
அது ஒரு தியேட்டர்ல போடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு குன்றத்தூர்ல ஒரு தியேட்டர்ல போடுறாங்க, அங்க ஒரு 10 லட்ச ரூபா வாங்குவாங்க.
ம்.
அந்த தியேட்டர்ல அட்வான்ஸா வாங்குவாங்க. கலெக்ஷன்ல அதை அவங்க கழிச்சுப்பாங்க.
ம், ம்.
இதெல்லாம் எப்பவுமே உள்ள விதிமுறைகள் வழிமுறைகள் தான் பின்பற்றி பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது குறித்த தேதியில இந்த படம் வரலைன்னும் போது ஒரு பொங்கல் பண்டிகை, பொங்கல் பண்டிகைன்னும் போது எல்லாருமே படம் பார்க்கணும்னு நினைப்பாங்க, எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் மூட்ல இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க.
எல்லாருக்கும் போனஸ் கிடைச்சிருக்கும், எல்லாமே சந்தோஷமா இருக்கிற காலகட்டத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா பீச்சு, பார்க்கு, மாலு எதாக இருந்தாலும் சினிமா மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் வராது. சினிமா தான் மேக்சிமம் என்டர்டைன்மெண்ட் மீடியா.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது இந்த பொங்கலுக்கு இப்போ விஜய் படம் ஒன்று வருது, சிவகார்த்திகேயன் படம் ஒன்று வருது அப்படின்னா எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க, குஷியாக இருப்பாங்க. நான் சொல்றது ரசிகருடைய மனநிலையிலேருந்து அவங்களுக்கு இது பெரிய ஏமாற்றமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த விநியோகஸ்தர்கள் வந்து பெரிய வருமானம் இருக்கும். இந்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணால் பெரிய லாபம் எடுக்க முடியும்.
ம், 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 ம்.
ஏன்னா கூட்டம் கூட்டமாக வந்து படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இப்போ அதை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னும் போது பெரிய விலை கொடுத்து வாங்கினா அவங்களுக்கு இப்போ பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். ஸோ அவங்க வந்து அடுத்த படம் வந்து இப்போ பொங்கலுக்கு ஜனவரி 14ஆம் தேதி வந்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவாங்க.
ம், ம். ம்.
ஏன்னா அது பொங்கல் சீசன் தான். ஒருவேளை வந்து பிப்ரவரி மார்ச்னு போகுதுன்னா அப்போ வந்து ஒரு கொண்டாட்டம் இருக்காது, விழா கொண்டாட்டம் இருக்காது, கலெக்ஷன் வந்து இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது.
ம்.
அதனால அந்த விலையே குறைச்சி கேட்க கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
அதனால அந்த தயாரிப்பாளருக்கு அந்த விதத்துல ஒரு நஷ்டம் வரலாம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடி சேனல் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த 9ஆம் தேதின்னு ஃபிக்ஸ் பண்ணி 4 வாரம், அதாவது 28 நாள் முடிஞ்சோடனே 29வது நாள் அவங்க ஓடிடியில போட்டுருவாங்க.
ம்.
அதுக்கு அவங்க டைம் ஸ்லாட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட தேதியில இந்த படம் வரலைன்னா இந்த படத்துக்கு பதில் வேற படமும் அவங்களுக்கு போட முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ப்ரொசீஜர் படி வச்சிருப்பாங்க.
யா.
பிப்ரவரிக்கு ஒரு படம், மார்ச்சுக்கு ஒரு படம், ஏப்ரலுக்கு ஒரு படம்னு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில சிக்கல்கள் வரும்போது அவங்களுமே படத்தை வந்து கொடுத்த விலையோட குறைச்சி கேட்க வாய்ப்பு இருக்கு. இப்படி தயாரிப்பு நிறுவனத்துக்கு பலவிதமான சிக்கல்கள் இருக்கு.
ம்.
அந்த வாங்கின விநியோகஸ்தர்களுக்கும் பல விதமான சிக்கல்கள் இருக்கு. தியேட்டர் ஓனர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய படம் வரும்போது அது வந்து மாசா கலெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும் அந்த நேரத்தில்.
ம், ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் ஓனர்கள் இன்னைக்கு தியேட்டரை நம்பி படம் நடத்தலை, இன்னைக்கு வந்து கேன்டீனை நம்பி தான் பல பேர் படம் நடத்துறாங்க. அந்த கேன்டீன் வந்து ஃபுல்லாகும். பெரிய பெரிய படம் வரும்போது கூட்டம் ஜே ஜேன்னு வரும்போது கேன்டீன்ல நல்ல சேல்ஸ் ஆகும், அந்த வியாபாரம் அடிபடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் இதெல்லாம் வந்து லீஸ் கொடுத்துருப்பாங்க, டெண்டர் கொடுத்துருப்பாங்க.
ம். ம், ம்.
இதுலேயே ஒரு பெரிய பணம் வரும். இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது அதுவும் அடிபடும். ஸோ இதெல்லாம் வந்து பிரச்சனை. இது வந்து இந்த பிரச்சனை அடுக்கடுக்கா இருக்கு, எல்லாரையும் வந்து கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கு.
ம். ம். இன்னொரு பக்கம் வந்து ரசிகர்களோட மனநிலை என்னவா சார் இருக்கும்? ஏன்னா இந்நேரம்லாம் ஒருவேளை அவங்க திட்டமிட்டபடி படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு கொண்டாட்ட மனநிலையில நீங்க சொன்ன மாதிரி தியேட்டர் எல்லாமே திருவிழாவா இருந்திருக்கும். அவங்களுக்கு இது எப்படி சார் இருக்கும்?
அதான் ரசிகர்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்காரு.
விஜய் சார் ஃபேன்ஸ்.
ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்கிற படம், அநேகமாக நீங்களும் விஜய் ரசிகர் தான் நினைக்கிறேன். சூப்பர் ஸ்டார் நடிக்கிற படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பொங்கலுக்கு வருது, அதுவும் அவருடைய கடைசி படம்னும் போது எப்படியா இருக்க போகுது அந்த படம், நம்ம தலைவர் எப்படி நடிச்சிருக்க போறாரு, நம்ம தலைவர் எப்படி டான்ஸ் ஆடி இருக்க போறாரு, ஃபைட் எப்படி பண்ணியிருக்க போறாரு, பஞ்ச் டைலாக் எப்படி பண்ணியிருக்க போறாருன்னு பயங்கரமா கிட்டத்தட்ட 10-15 நாளா வந்து தூங்காம கொள்ளாம ஆசைப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது இல்லாம பாத்தீங்கன்னா நான் நேரா பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லா தேட்டர்ஸ்லயும் சென்னையில பாத்தீங்கன்னா வினைல் கட்டிட்டாங்க, பேனர் ஏற்றிட்டாங்க, போஸ்டர் ஓட்டிட்டாங்க.
ம். ம்.
அவங்கவுங்க தனியா ரசிகர் மன்றம் வந்து தனியா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இந்த படம் ரிலீஸ். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப படமே வரல அப்படின்னும் போது ரொம்ப பெரியதளவுல வந்து விஜயோட ரசிகர்கள் மனதளவுல பாதிக்கப்படுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா வந்து எப்படின்னா அந்த அளவுக்கு ஒருத்தரை கொண்டாடுறதுனாலதான் அவரை தலைவனா நினைக்கிறாங்க.
ம்.
அப்படி தலைவனா நினைக்கிறவருடைய படத்தை வந்து குறித்த தேதியில வரவிடாம பண்றாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை, வரலையே அப்படிங்கிற ஒரு வேதனை எல்லாமே இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய பாதிப்பா இருக்கும், பெரிய மன வருத்தங்கள் தரும் அவங்களுக்கு.
ம். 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 ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி தலைவால இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. திட்டமிட்டபடி படம் ரிலீஸ் ஆகல அப்படின்ட்டு. தொடர்ந்து அவருடைய திரைப்படங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனா அந்த ரிலீஸ் தள்ளி போற அளவுக்கு எப்பவுமே படம் வந்துட்ட அப்புறம் தான் பிரச்சனை இருக்கும். பட் இங்க படம் வரதுலேயே பிரச்சனை அப்படின்னும் போது, அதுவும் கடைசி படம் அப்படின்னும் போது எமோஷனலி வந்து ஃபேன்ஸ்ல ரொம்ப அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் தரப்புல இருந்து ஏதாச்சும் கன்சோல் பண்ற மாதிரியான விஷயங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு? அமைதியா இருங்க, வந்துரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா அவர் இன்னும் தொடர்ந்து மௌனமாவே இருக்கார் இந்த ஒரு விஷயத்துல. அவர் அடுத்து என்ன சார் பண்ண போறாரு?
நியாயமா நீங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. அதாவது இந்த பாயிண்ட் சொன்னீங்கல்ல, வார்த்தை எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்களா அப்படின்னா நிச்சயமா எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்க. பெரிதளவில் எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்க. பெரிதளவில் அவங்களுக்கு இது வேதனையை கொடுக்கும், பெரிதளவில் இது அவங்களுக்குலாம் மன வருத்தத்தை கொடுக்கும், இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில விஜய் வந்து வாய் திறக்கணும். அதாவது என்ன வாய் திறக்கணும்னா, இந்த படம் வந்து இந்த மாதிரி போராட்டத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதை குறிப்பிட்டு இந்த மாதிரி வந்து நிச்சயமா வந்து நம்ம படம் கூடிய சீக்கிரம் வரும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம படம் என்னைக்கு வந்தாலும் அது பொங்கல், நமக்கு அன்னைக்கு தான் பொங்கல் அப்படிங்கிறத வந்து விஜய் சொல்லணும்.
ம். ம்.
சொன்னா அவங்க ஆறுதல் அடைவாங்க. அவங்க வந்து மன வருத்தத்துல இருக்காங்க.
ம்.
உண்மையே அதுதான். விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல வருடங்களா விஜயை ஃபாலோ பண்றாங்க, பெரிய லெவலில் விஜய் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஸ்டார் தான் விஜய் தமிழ் சினிமால.
ம்.
நமக்கு வந்து விஜயோடைய அரசியல்ல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு, நிறைய இடங்கள்ல நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். ஆனா ஒரு நடிகர் விஜய் அப்படின்னா தமிழ் சினிமால ஒரு சூப்பர் ஸ்டாரா தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவரோட படம் இப்ப திருவிழா பொங்கலுக்கு வருதுன்னும் போது வரலேன்னு ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு எமோஷனலான மூமெண்ட்ல தான் இருக்காங்க.
ம்.
அதாவது கண்ணீர் விட்டு அழுகாத குறையா இருக்காங்க, அதான் உண்மை.
ம். ம்.
இந்த நேரத்துல வந்து விஜய் ஒரு வார்த்தைகள் அவங்களுக்கு ஆதரவா சொல்லணும். நம்ம படம் வர அன்னைக்கு தான் பொங்கல், கவலைப்படாதீங்க தோழர்களே, நண்பா நண்பின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லணும்.
ம். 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 ம்.
அட்லீஸ்ட் ஒரு சின்ன குறு வீடியோவாவது வெளியிடணும். வெளியிட்டா அவங்கெல்லாம் ஆறுதல் அடைவாங்க, சைலண்ட் ஆவாங்க.
ம். வாய்ப்பு இருக்கா சார் அதுக்கு?
சொல்ல முடியாது விஜய் எதுக்கு வெளியிடுறாரு, எதுக்கு வெளியிட மாட்டேங்கிறாரு, எதுக்கு மௌனமா இருக்காரு, எதுக்கு வந்து வாய் திறக்கிறாருன்னு நமக்கு தெரியல.
ம். ம். ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கர ஆவேசமா வாய் திறக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து குரல் கொடுக்கணுமோ அதுக்கு குரல் கொடுக்காம இருக்காரு.
ம். ம்.
இப்போ பாருங்களேன், இந்த சென்சார் இஷ்யூ, இது வந்து இப்போ சென்சார் போர்ட், இது வந்து கோர்ட்ல இருக்கு, அதை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாது, நெகட்டிவா குரல் கொடுக்க முடியாது, ஏன்னா வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, அது சரிதான்.
ம். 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 ம்.
ஆனா ஒரு ஜென்ரலா, அதாவது வந்து நியூட்ரலா ஒரு குரல் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்னா கொடுக்க முடியும்.
ம்.
ஆனா ஏன் கொடுக்கலன்னு தெரியல.
ம். ம். தொடர்ந்து பார்ப்போம் சார். இந்த வழக்கு எப்ப முடிய போகுது, படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது, தொடர்ந்து விவாதிப்போம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.